கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இரவு நேரத்தில் இடியுடன் பலத்த கனமழை பெய்தது. ஆலத்தூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் சிமெண்ட் தளம் இல்லாததால் மழையில் தலா ஐம்பது கிலோ எடை கொண்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் நனைந்தன. நெல் மூட்டைகளை மீண்டும் உலர்த்த முடியாத சூழலில் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், நெல் கொள்முதல் நிலையத்தில் சிமெண்ட் தளம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆலத்தூரில் இது ஒரு மூணாவது தடவை டிஎன்சி சென்டர் போடுறாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் நிரந்தரமாக ஒரு சென்ட்ரு இல்லை. பொதுவாக ஏதோ ஒரு சீசனுக்கு மட்டும் ஒரு சென்ட்ரு போடுறாங்க. அதில் விவசாயி வந்து சேரும் மண்ணுலேயும் கொட்டி போடுறாங்க. அந்த பொருள் வீணாக வீணாகுது. அதனால் ஆலத்தூரில் புறம்போக்கு நிலம் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ இந்த போட்டுக்கிற இடத்துலையே முன்னாடி ரோட்டு சைட்லேயே எண்பது அறுபது ஏக்கருக்கு மேலே புறம்போக்கு இருக்குது. எல்லாம் தனியாருக்கு பட்டா கொடுத்துட்டு பண்ணிக்கிறாங்க. அதனால் விவசாயிக்கு வந்து ஒரு நிரந்தரமாக இந்த நா நாலு ஊர் பஞ்சாயத்து சேர்ந்தது இது. ஆலத்தூர், பிச்சநத்தம், அழகாபுரம், ஆலத்தூர், இன்னும் ஒரு ஊர் அழகாபுரம், நாலு ஊர் பஞ்சாயத்து சேர்ந்தது. அதனால் எங்களுக்கு வந்து இந்த சென்ட்ரு வந்து கவர்மெண்ட்டு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு களம் அமைச்சு கொடுத்தா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிப்பு இல்லாத விவசாயம் நல்லா இது பண்ண முடியும். இல்லைன்னா இந்த நெல்லெல்லாம் பாருங்கள், நான் கொட்டி ஒரு மாதம் ஆகுது, மழை பெஞ்சு எல்லாம் முளைச்சி கிடக்குது. விவசாயி வ வயிறுக்கு வ வயிற்று கஞ்சிக்கு கூட வழி இல்லாத இருக்கிற மாதிரி இருக்குது.
நெல் கொட்டியிருக்கேன், ஒரு நாலு ஏக்கர் நெல் கொட்டியிருந்தேன். நேற்று எரியம் சட்டனால மழை வந்துருச்சு. பூரா பூமியில் கொட்டி பூரா மண் சகதியுமாக இருக்குது, கலர் நிலம். அதனால் பூரா நெல் பூரா வீணாக போயிடுச்சு. இதனால் பாதிக்கப்பட்டது நாங்கள் விவசாயிங்க. கவர்மெண்ட் இடம் நிறையா இருக்குது. அந்த நேரத்தை நிலத்தை பூராமே தனியார் பட்டா பண்ணி அவன் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இன்னும் புறம்போக்கு இடம் நிறையா இருக்குது. அந்த இடத்த பார்த்து எங்களுக்கு அதை மீட்டு தந்து ஒரு சிமெண்ட் களம் அமைச்சு தந்தால் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.